சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இந்த சாயப்பா உனக்கு ஒரு முக்கியமான செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னை நினைத்து ஒரு பெண் அங்கே பெருமிதம் கொள்கின்றாள். அந்த பெண் யார் என்று தெரிந்தால் நிச்சயமாக நீ கண்கள் கலங்குவாய். நீ நினைக்கலாம், அப்பா பெருமிதம் கொள்கின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கை நான் எதையும் சாதித்து விட்டேனா? நான் எதுவுமே இல்லாதது போல வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்தது போன்ற ஒரு வெறுமையை உணர்ந்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றேன். நீயோ என்னை நினைத்து ஒரு பெண் பெருமிதம் கொள்கிறாள் என்று சொல்கின்றாயே என்று கேட்கிறாய் அல்லவா? அதனால்தான் உன் அப்பா சொல்கின்றேன், எதையுமே முழுமையாக கேட்காமல் நீயாகவே எந்த ஒரு முடிவுக்கும் வந்து விடாதே. நீ எதையும் பெறவில்லை, உனக்கு எதுவும் நடக்கவில்லை என்று சொல்வது நீ மட்டும்தான். ஆனால் உன்னை எப்பொழுதும் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த சாயப்பா நான் சொல்கின்றேன், நீ இந்த வாழ்க்கையில் அடைய நினைத்த விஷயங்கள் பாதி அளவை நீ ஏற்கனவே அடைந்து விட்டாய். இப்பொழுது முக்கால் வாசியையும் நீ தாண்டி விட்டாய். மீதம் இருக்கின்ற கொஞ்சத்தை தான் நீ பெற வேண்டியதாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது எதுவும் நடக்கவில்லை, எதுவும் கிடைக்கவில்லை என்று ஒரு பொழுதும் நீ சொல்லிவிட முடியாது. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இதை சார்ந்து நடக்கிறது என்பதனை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னோடு இருந்து உனக்காக நான் தருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கு பின்னாலும் என்ன நடக்கிறது என்பதனை சற்று சிந்தித்துப்பார். நீ உண்மையாகவே எதுவும் செய்யாமல் அமைதியாகத்தான் இருக்கின்றாயா? எந்த ஒரு முயற்சியும் இந்த வாழ்க்கையில் நீ எடுக்கவில்லையா? உன்னுடைய உழைப்பு அப்படியே தான் இருக்கின்றதா? எதுவுமே அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கவில்லையா என்று ஒரு முறை நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படி உன்னுடைய வாழ்க்கையை நீ சிந்தித்து பார்க்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் என்ன இருக்கின்றது, ஏது இருக்கின்றது என்று என் குழந்தை நீ சற்று யோசித்திருந்தாயானால் நீ எதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் சாதித்து கொண்டிருக்கிறாய் என்பது உனக்கே புரியும். அப்படியானால் உன் அப்பா நான் அல்லவா பெருமிதம் கொண்டிருக்க வேண்டும். இதைதானே என் குழந்தை நினைக்கின்றாய். உன் அப்பன் நானும் பெருமிதம் அடையத்தான் செய்கின்றேன். எப்பொழுதும் உன்னிடத்தில் இதை சொல்லிக் கொண்டிருந்தேன். ஆனால் நீ செய்கின்ற விஷயத்திலிருந்து பின்வாங்கி கொண்டு விடுவாய். நம்மை பார்த்துதான் தெய்வமே பெருமிதம் கொண்டு விட்டதே. அப்படியானால் நாம் வாழ்க்கையில் ஏதோ பெரிதாக சாதித்து விட்டோம் என்று சொல்லிவிட்டு, அதாவது மேல் நோக்கி செல்லாமல் கீழ் நோக்கி சென்று விடுவாய். அதைத்தான் உன் அப்பா நான் சொல்கின்றேன். இது உண்மைதானே? ஒருவரை நாம் பெருமைப்படுத்தினோம் என்றால் அவருக்கு தலைகணம் ஏறிவிடும். உனக்கு தலைகணம் ஏறும் என்று நான் சொல்லவில்லை. இத்தோடு போதும் என்று நீ நிறுத்தி விடுவாய் என்று தான் உன் அப்பா நான் சொல்கின்றேன். இந்த நேரத்தில் உன்னை நினைத்து பெருமிதம் கொள்வதற்கான காரணம் என்ன? இதனால் உன் வாழ்க்கையில் என்ன நடந்தது? எந்த விஷயத்தை நீ நினைத்து இப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை பெறுகின்றாய் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
சுற்றி இருக்கின்ற எல்லா உறவுகளும் ஏதாவது ஒரு வகையில் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுத்திருக்கின்றது. யாராவது ஒருவரை கை நீட்டி உன்னுடைய சந்தோஷத்திற்கு இவர்கள் ஒரு துளி அளவாவது காரணமாக இருந்திருக்கிறார்களா என்று நீ பார்த்தாயானால் அங்கு ஒவ்வொருமே இருந்திருக்க மாட்டார்கள். எல்லோருமே உனக்கு கஷ்டத்தை தான் அதிகமாக தந்திருக்கின்றார்கள் தவிர யாருமே உனக்கு நிச்சயமாக மகிழ்ச்சியை தந்ததில்லை. அந்த மகிழ்ச்சி உனக்கு இருக்கின்ற வாழ்க்கைக்கு இவர்கள் ஒரு பொழுதும் வந்ததும் கிடையாது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ படுவதை படட்டும் என்று சொல்லி ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்தவர்கள் அல்லவா உன்னை சுற்றி இருப்பவர்கள். அப்படி இருக்கும் பொழுது இவர்களுக்கு மத்தியில் சில காலமாக நீ சில விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றாய். அது என்ன விஷயம் என்று உன் அப்பா சொல்கின்றேன். நீ செய்கின்ற இந்த விஷயங்கள்தான் இந்த பெண்ணை பெருமிதம் அடைய செய்கின்றது. தவறு என்று தெரிந்துவிட்டால் அதற்கு ஒரு பொழுதும் நீ ஒத்துழைப்பு கொடுப்பதில்லை. அதன் பக்கம் இன்று ஒரு பொழுதும் நீ சாதகமாக பேசுவதும் கிடையாது. தவறே செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை என்னவென்று நீ தட்டி கேட்கின்றாய். இது முதலாவது விஷயம். இரண்டாவது, உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற பல துன்பங்கள் முன்பெல்லாம் கண்டு பயந்து ஓடி ஒளிந்து கொண்டிருந்த நீ இப்பொழுது இந்த துன்பங்களை எல்லாம் எதிர்கொள்கின்றாய். என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி நாம் ஒரு கை பார்த்து விடலாம் என்று நீ நினைக்கின்றாய். அடுத்ததாக யார் உன்னிடத்தில் வந்து உதவி கேட்டாலும் முன்பெல்லாம் நானே ஒன்றுமில்லாமல் இருக்கின்றேன், நானே யாரிடம் சென்று உதவி கேட்கலாம் என்று பார்த்து கொண்டிருக்கின்றேன், நீ என்னிடம் வந்து உதவி கேட்கின்றாயே என்று பதிலை சொன்ன என் குழந்தை இப்பொழுதெல்லாம் அந்த உதவிகளை செய்ய நீ முன் வருகின்றாய். நாம் செய்யலாம் என்று நீ யோசிக்கின்றாய். என்ன நடந்தாலும் நாம் மற்றவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நன்மைகளை செய்து கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய். இப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் நீ இந்த வாழ்க்கையில் செய்ய நினைத்து விட்டாய், செய்ய துணிந்து விட்டாய். உன்னால் மற்றவர்களுக்கு பிழைப்பு கிடைக்கின்றது, உன்னிடத்திலிருந்து மற்றவர்களுக்கு உதவி கிடைக்கின்றது. நீ மட்டும் வாழ வேண்டும் என்று நீ நினைக்கவில்லை. நம்மிடத்தில் யாரேனும் உதவி என்று வந்து நின்றால் அவர்களுக்கு நம்மாலான உதவிகளை நாம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையை நீ நல்லதை நினைக்க இப்பொழுது அதிகமான நேரம் செலவிடுகின்றாய். முன்பெல்லாம் எதற்கெடுத்தாலும் கண்ணீர், எப்பொழுதெல்லாம் எதற்கெடுத்தாலும் மனதில் தைரியத்தோடு புன்னகைக்கின்றாய். இவ்வளவுதானே, இதை நான் மீண்டு வந்து விடுவேன், இதுவெல்லாம் என்னை நிறுத்தும் என்று நினைத்துவிடக்கூடாது. இது போன்ற எதிர்மறையான விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் வந்த பொழுதெல்லாம் அதிலிருந்து சரியாக நீ மீண்டு வர பழகினாய். இப்பொழுது உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்களை நீயே கண்டால், உன்னை பார்த்தால் உனக்கே வியப்பு வரும். அந்த அளவிற்கு நீ மாறி இருக்கின்றாய். எதற்கெடுத்தாலும் சோதனைகள் வேதனைகள் என்று சொல்லி கண்ணீர் வடித்த என் குழந்தை இப்பொழுது அதையெல்லாம் மிகப்பெரிய சாதனைகளாக மாற்றுகின்ற முயற்சியில் இறங்கிவிட்டாய். என்ன நடந்தாலும் அதை நான் சரி செய்து விடுவேன் என்று நினைக்க தொடங்கிவிட்டாய்.
தெய்வத்தின் துணை நமக்கு இருக்கிறது என்பது உனக்கு தெளிவாகவே புரிந்துவிட்டது. எந்த தெய்வமாக இருந்தாலும் நாம் நல்லதை செய்தோமானால், நாம் மற்றவர்களுக்கு நல்லதை நினைத்தோமானால் ஒருபோதும் நமக்கு கெடுதல் செய்ய மாட்டார்கள் என்பது புரிந்துவிட்டது. நாம் மற்றவர்களுக்கு நல்லது செய்தால் தெய்வம் நமக்கு நல்லதை செய்யும் என்கின்ற நம்பிக்கை உனக்கு வந்துவிட்டது. அதனால்தான் எப்பொழுதுமே எந்த விஷயங்களை செய்தாலும் தெளிவாக செய்ய தொடங்கிவிட்டாய். நாம் சரியான ஒரு முடிவை இப்பொழுது எடுத்தோமானால் தெய்வம் நம் வேண்டுதலை செவி கொடுத்து கேட்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். உன்னோடு இருந்து உனக்காக நான் செய்ய நினைக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள தயாராக இருக்கின்றாய் என்பது உண்மை. அப்படியென்றால் இந்த வாழ்க்கை நான் சொல்கின்ற விஷயங்களும் சர்வ நிச்சயமான உண்மைதான். இப்பொழுது உன்னை நினைத்து பெருமிதம் கொண்ட பெண் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, அந்த பெண்ணுக்கும் உனக்கும் நீண்ட காலமாக ஒரு நல்ல உறவு இருந்து வருகின்றது. இந்த பெண் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்து உன்னோடு இல்லை, இப்போது சில காலமாக உன் வாழ்க்கையில் இருக்கின்றாள். அது மட்டுமல்ல, உனக்கான பல நல்ல விஷயங்களை இவள் செய்து கொண்டிருக்கின்றாள். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டு கேட்டு இவள் நடத்தி கொண்டிருக்கின்றாள். உனக்காக ஏதேனும் ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் ஓடோடி உன்னை தேடி வருகின்றாள். பல நாட்களாக உன்னை திருத்த முயற்சி செய்து கொண்டிருந்த அந்த பெண்ணிற்கு இப்பொழுது உனக்குள் ஏற்பட்டிருக்கின்ற இந்த மாற்றங்களை காணும் பொழுது அத்தனை மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அந்த உணர்வுகளை அவ்வளவு எளிதாக வெளிக்காட்ட முடியவில்லை. அந்த உணர்வுகளை அவ்வளவு சுலபமாக நினைத்து நம் வாழ்க்கைக்குள் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் அவர்கள் சொன்ன விஷயங்கள் அத்தனையும் உண்மை என்பதனை புரிந்து கொண்டு கொஞ்சம் காலமாக உன்னை நீ மாற்றிக்கொள்ள தொடங்கிவிட்டாய் அல்லவா? இதுதான் அவர்களின் மகிழ்ச்சிக்கு காரணம். இதுதான் அவர்கள் உன்னை கண்டு பெருமிதம் அடைவதற்கு காரணம். சாயப்பா சொல்லும் பொழுது உனக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இதுதான் உண்மை. நீ வணங்குகின்ற உன்னுடைய இஷ்ட தெய்வமான ஒரு பெண் தெய்வம்தான் இதை செய்கின்றது. சாயப்பா, உன் வராகியம்மா உன் வாழ்க்கைக்குள் இருப்பது உண்மையென்றால், அவளை நீ விரும்புவது உண்மையென்றால் நிச்சயமாக இந்த வாக்கு உனக்கு சொந்தமானது இல்லை. என் குழந்தையே, நான் இந்த வாழ்க்கையில் எதையுமே யாரையுமே நம்பியது இல்லை என்று சொல்வாய். ஆனால் இந்த வாக்கு உனக்கானது அல்ல. அந்த வராகியானவள் உன் வாழ்க்கைக்குள் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்களைக் கண்டும் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியையும் தெளிவாக செய்வதைக் கண்டும் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றாள். நீ எந்த அளவிற்கு மாறி இருக்கிறாய் என்பதனை பார்த்து பெருமிதம் கொள்கின்றாள். இனிமேல் நீ பிழைத்துக் கொள்வாய் என்று நம்பிக்கை கொள்கின்றாள். சாயப்பா சொல்வது உனக்கு புரிகின்றதா? வாழ்க்கை என்பது எல்லோருக்குமே ஒவ்வொரு விதமான விஷயங்களையும் கற்றுக் கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றது. உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் என்னவென்று உனக்கு உணர்த்தத்தான் செய்கின்றது. யார் இதையெல்லாம் சரியாக பிடித்து மேலேறி வருகின்றார்களோ அவர்கள் நிச்சயமாக வெற்றியை பெறாமல் வேறு எங்கும் சென்றுவிட மாட்டார்கள். நல்லது நடக்கப் போகின்ற இந்த தருணத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கப் போகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்கு நான் தருகின்ற எல்லா விஷயங்களுமே என்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பது நினைவில் இருக்கட்டும். உன்னை நினைத்து பெருமிதம் அடைந்த இந்த வராகி அம்மாவாகிய நான் நிச்சயமாக எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் உனக்கு சத்திய வாக்கை கொடுக்கின்றாள். இப்பொழுது அது நான் தான் நல்ல அப்பாற்பட்ட நீ உனக்கு எல்லா முதலிலும் நடந்த எல்லாம் நீ நல்லபடியாக எதிர்கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறது என்பதனை சற்று கவனமாக நீ கேட்க வேண்டும். உன்னோடு இருந்து உன் சாயப்பா எப்படி உன்னை வழி நடத்துகின்றேனோ அது போலத்தான் அந்த வராகியானவளும் உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கின்றாள். நீ தடமாறி செல்லும்பொழுது தடமாறி விடும்பொழுது உன்னை கைப்பிடித்து தூக்கி நிறுத்தி கொண்டிருக்கின்றாள் அல்லவா? அப்படியானால் உன்னை நினைத்து பெருமிதம் கொள்வதில் அவருக்கு அத்தனை உரிமையும் இருக்கின்றது. நீ செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் எந்த அளவிற்கு சரி என்று தெரிந்து கொண்டு அதிலிருந்து உனக்கான சந்தோஷங்களை உனக்கு மீட்டு கொடுக்க இப்பொழுதும் எப்பொழுதும் உனக்கு தெய்வம் உறுதுணையாக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு எந்த நிலையிலும் பின்வாங்க நினைக்காதே. எந்த நிலையிலும் உன் வாழ்க்கை இழந்துவிட நினைக்காதே. உன்னோடு இருந்து நான் கொடுக்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். நான் நடத்துவதை நிச்சயமாக யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. இந்த சாயப்பா உனக்கு கொடுப்பதை யாராலும் உன்னிடத்திலிருந்து பறிக்க முடியாது. இதுவே வாழ்க்கையின் உச்சம் என்பதனை புரிந்து கொள். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.